புதுக்கோட்டை அருகே சுதர்சன் கலை அறிவியல் கல்லூரியில் பதினாலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை பெருமாநாடு அருகே இயங்கி வரும் சுதர்சன் கலை அறிவியல் கல்லூரியின் பதினாலாவது ஆண்டு பட்டமளிப்பு விழா சுதர்சன் கலை அறிவியல் கல்லூரி தலைவர் ஏஆர்எஸ் சுப்பிரமணியன், கல்லூரி நிர்வாக இயக்குனர் வெங்கட் ராமசாமி, பத்மபிரியா அழகப்பன் ஆகியோர் தலைமையிலும் பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் கல்லூரி நிர்வாக இயக்குனர் வெங்கட் ராமசாமி அனைவரையும் வரவேற்று பேசினார். பாரதிதாசன் பல்கலைக்கழக மாண்புமிகு துணைவேந்தர் செல்வம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியும், தமிழ்துறை, ஆங்கிலத்துறை, வணிகவியல் துறை, கணினி பொறியியல் துறை, கணிதத்துறை, இயற்பியல் துறை சார்பில் பயின்று முடித்த மாணவ மாணவியருக்கு பட்டங்களை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். பட்டம் பெற்றுக்கொண்ட மாணவ மாணவியர் கல்லூரி நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவித்தனர். இந்த பட்டமளிப்பு விழாவிற்கு மாணவ மாணவியர்கள் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவில் கல்லூரி முதல்வர் ஜெயகௌரி நன்றி தெரிவித்தார்.